ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to புதுமை சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம புது தொடப்பம் வாங்கும் போது ரொம்ப நாளைக்கு அந்த தொடப்பம் வரதுக்கு சூப்பரான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூடவே நம்ம பழைய தொடப்பத்தை வந்து எப்படி சூப்பராக 4 விதமாக ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம புது தொடப்பம் வாங்கும் போது காசை பார்க்காம நல்லா குவாலிட்டியான தொடப்பமாக வாங்கிடணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே லைஃப் கொடுக்கும். நான் வந்து இதுக்கு முன்னாடி வாங்கின தொடப்பம் பார்த்தீங்கன்னா வாங்கி 1.25 வருஷம் ஆகுதுங்க. ஏன்னா நான் அந்த தொடப்பம் வாங்கும் போது இதே போல் நான் வீடியோ போட்டிருந்தேன். அது போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போட்ட டேட்டை பார்த்தேன், அது வந்து 1.25 வருஷம் ஆகுது. அதே போல் நமக்கு வந்து இந்த தொடப்பம் வந்து வருஷக்கணக்காக உழைக்கணும்னா நம்ம கொஞ்சம் குவாலிட்டியாக வந்து வாங்கிக்கணுங்க. விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம்னா நம்மளுக்கு சீக்கிரம் சீக்கிரம் தொடப்பம் வீணாக போய் நமக்கு மறுபடியும் மறுபடியும் வாங்குற மாதிரி இருக்கும். வருஷத்துக்கு 2-3 தடவை வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வாங்கும் போது நல்லா குவாலிட்டியான தொடப்பமாக வாங்கிக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா என்னோடய பழைய தொடப்பங்க. இது வாங்கி தான் நான் 1.25 வருஷம் ஆகுது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த தொடப்பம் ரொம்ப வந்து தேஞ்சு போனதுனால நான் அந்த தொடப்பம் வந்து வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த புது தொடப்பத்தில் உள்ள கவரை வந்து ரிமூவ் பண்ணிடலாங்க. கவரை ரிமூவ் பண்ணுறப்ப கொஞ்சம் பார்த்து ரிமூவ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இந்த கவரை வந்து ரீயூஸ் பண்ண போகிறோம். என்னங்க இதை வச்சு என்ன ரீயூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா இந்த கவர் வந்து ரொம்பவே திக்காக ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதை கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி சூப்பரான ஒரு ரீயூஸ் ஐடியாஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால இந்த கவரை வந்து நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த தொடப்பத்தை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த தொடப்பத்தில் நம்ம புது தொடப்பம் வாங்கும் போது ஒரு பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இது போல் மணலாக கொட்டுங்க. இந்த மாதிரி ஒரு தூசு மாதிரி வந்து கொட்டும். இது நம்ம வீடு பெருக்க பெருக்க தான் இந்த தூசு வந்து சரியாகும். ஆனால் அது உடனே சரியாகாதுங்க. நமக்கு எப்படியும் வந்து ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்குமே நம்ம வீட்டில் பெருக்க பெருக்க அந்த வீடு ஃபுல்லாகவே நம்ம வீடு கூட்டுற குப்பையை விடவும் இது அதிகமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் லேசாக தான் வந்து தட்டுறேன், எவ்வளோ தூசு வந்து வருது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம உடனே வந்து சரி பண்ணுறதுக்கு தான் நான் இந்த டிப்ஸ் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த தொடப்பம் வாங்கினோடனே இது போல் நல்ல பெரிய பல்லாக நம்ம வீட்டில் சீப்பு வச்சுருப்போம் பாருங்கள். அந்த சீப்பை வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா வாரி விடுங்க. இந்த மாதிரி வாரி விடும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்க தூசுலாம் வந்து ஒரு 30% வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூசு வந்து இதிலே வந்திருக்குண்டு. இது வாரும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவாக வாரி விடுங்க, இல்லைனா அது அப்படியே வந்து உருவிட்டு வர சான்ஸ் இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து மெதுவாக வந்து வாரி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டில் வந்து 3/4 பக்கெட் அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம இந்த தொடப்பத்தை வந்து நல்லா முக்கி முக்கி எடுக்கணுங்க. இந்த மாதிரி முக்கி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே வந்து ஒரு 70% வந்து நமக்கு ரிமூவ் ஆகிரும். இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ தூசு வந்து அந்த தண்ணியில் கலெக்ட் ஆகிருக்குன்னு.
இப்போ வந்து இதை கழுவி முடித்தோன்னா இதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடப்பம் நல்லாவே காஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வந்து அந்த பெரிய பல் சீப்பை வச்சு இன்னொரு தடவை வந்து இது மாதிரி சீவிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 90% நமக்கு சூப்பராக வந்து அதில் உள்ள தூசி எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உள்ள இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தூசி எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் இந்த தொடப்பம் வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு வர்றதுக்கு இந்த வேலை வந்து கண்டிப்பாக செய்யணுங்க. அதாவது இந்த தொடப்பம் வந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அதில் வந்து ஒரு இன்ச் மேலே வந்து இது போல் செல்லோ டேப் போட்டு நல்லா சுற்றி விட்டு ஒட்டிக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த தொடப்பத்துலேருந்து அந்த தொடப்ப குச்சி வந்து உருவிக்கிட்டு வராமல் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செல்லோ டேப் போட்டு வாங்கினோன்னே இந்த வேலையை வந்து செஞ்சுருங்க. இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே கண்டிப்பாக வந்து தொடப்பம் வந்து நல்லாவே லைஃப் கொடுக்குங்க. இது மாதிரி தான் நான் போன பழைய தொடப்பத்துலேயே வந்து செஞ்சுருந்தேன். எனக்கு 1.25 வருஷம் வரைக்குமே அது வந்துருந்துச்சு. இந்த மாதிரி வந்து சுற்றி ஒட்டி விட்டுக்கோங்க நல்லா ஸ்ட்ராங்காக. அதாவது அந்த தொடப்பத்துலேருந்து தொடப்ப குச்சி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கணுங்க. அந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த தொடப்பத்துக்கு இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நம்ம வாங்கினோடனே இந்த வேலையை செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த தொடப்பம் வந்து நல்ல லைஃப் கொடுக்குங்க. எந்த ஒரு பொருளையுமே நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் அதோட லைஃப் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கூட்டி காட்டுறேன் பாருங்கள், தூசி வந்து கொஞ்சம் கூட இல்லவே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் புது தொடப்பம் வாங்கினா செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம பழைய தொடப்பத்தை எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழைய தொடப்பத்தில் கைப்பிடி பக்கம் இருக்கும் பாருங்கள், அந்த பக்கத்தை நம்ம தனியாக இந்த மாதிரி உருவி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மேல் பக்கத்தில் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த மாதிரி கலர் டேப் போட்டு நான் ஃபஸ்ட்டு ஒட்டியிருந்தேங்க. இப்போ அதையுமே வந்து நான் கத்திரிக்கோலால் கட் பண்ணிவிட்டு எடுத்து விடுறேன். 1.25 வருஷமாக நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். எனக்கு ஒரு குச்சி கூட அதுலேருந்து உருவி வரவே இல்லை. நம்மளுக்கு தேஞ்சு போய் கொட்டினது தான், மற்றபடி உருவி எந்த ஒரு குச்சியுமே வரவே இல்லைங்க. இப்போ அந்த டேப்பையும் வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி இருக்குது பாருங்கள், அந்த பகுதியிலேருந்து நான் அப்படியே வந்து உருவி எடுத்துக்கிறேன். இப்படி உருவும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துடும். அடுத்து இது போல் வந்து அதாவது இந்த பகுதி இருக்குது பாருங்கள், இந்த பகுதியில் அந்த சின்னதாக வந்து ரவுண்டாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள் பிளாஸ்டிக்கில், அதையுமே நான் தனியாக எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள குச்சி வந்து இருக்குது பாருங்கள், இதை வந்து இதோட வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நான் குச்சி தனியாக, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே உள்ள தொடப்பம் தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த தொடப்பத்தோட முனைப்பகுதியில் அன்னிவனாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கலாம் ஈவனாக. இப்போ கட் பண்ணி முடிச்சோன்னா அந்த சின்ன பிளாஸ்டிக் வந்து ஒன்று தனியாக கழட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த பிளாஸ்டிக்கை இதோட அடியில் வந்து மாட்டி விட்டுட்டு இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கலாங்க. இப்படி ஒட்டும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு கைக்கு வந்து கீறாமல் குத்தாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஃபர்ஸ்ட் ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கதவு ஜன்னல்கள்லாம் இருக்கிற தூசி வந்து தட்டி விடுறதுக்கு நமக்கு இந்த குட்டி தொடப்பம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும், சின்ன தொடப்பமாக இருக்கிறதுனால. இந்த மாதிரி நம்ம கதவு, நம்ம வீட்டு கதவு ஜன்னல்களில் உள்ள தூசி ஒட்டடை எல்லாத்தையுமே நம்ம இதை வச்சு தட்டி விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி பழைய துடைப்பத்தை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி ஐடியாவுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா நம்பர் 2 பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம அந்த குச்சிலாம் வந்து எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். அதில் வந்து கொஞ்சம் திக்கான மொத்தமான குச்சியாக வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி சைஸில் வந்து ஒரே மாதிரியாக வந்து கட் பண்ணி ஒரு 7-8 பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நான் எப்படி வந்து வச்சு ஒட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி வந்து க்ளூகன் இருந்தால் வச்சு ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைனா ஃபெவி பாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து வரிசையாக வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா காஃபி கப் வைக்கிறதுக்கு இதை ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்ட் ரெடி பண்ணி நம்ம காஃபி கப் வைக்கிறதுக்கு டேபிள் மேலே வச்சுக்கலாம். இதில் நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதுனாலும் பெயிண்ட் பண்ணிக்கலாம், இன்னுமே அழகாக இருக்கும். நான் பெயிண்ட் பண்ணல, அப்படியே சும்மா தான் வச்சுருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 3. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சில்வர் கைப்பிடி இருக்குது பாருங்கள், அதை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ அதில் நம்ம துணிக்கு மாட்டுற கிளிப்பில் வந்து நூலோ கயிறோ எதுவாக இருந்தாலும் அதை வந்து மேலே வந்து ஹோல் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து விட்டு கட்டி இந்த மாதிரி கைப்பிடியில் வந்து நம்ம கட்டிக்கலாங்க. இதே போல் நமக்கு எத்தனை கிளிப்பு வந்து தேவையோ அத்தனை கிளிப்பு வந்து நம்ம கட்டி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 5 கிளிப்பு வரைக்குமே கட்டி விட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி தாங்க கட்டி விடணும். இது ஃபுல்லாகவுமே வந்து ஒரு 5-6 கிளிப்பு வந்து கட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதோட 2 ஹோல்லேயே வந்து ஒரு திக்கான நூல் போட்டு நான் கட்டியிருக்கேங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதாவது தொங்க விடுற மாதிரி. அதுக்கப்புறம் இதோட சைடில் வந்து கொஞ்சம் நமக்கு கீறுற மாதிரி இருக்குங்க. அது வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எம்டி டேப் இருந்தால் அதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. நான் அதையுமே வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். ஒட்டி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல்லையோ வேறு எங்கேயாவது கொடி வந்து கட்டியிருப்போம். அந்த கொடியில் இந்த மாதிரி ஒரு கிளிப்பை போட்டு நம்ம மாட்டி விட்டு வச்சிட்டோம்னா இதில் வந்து நம்ம ஒவ்வொரு கிளிப்லேயும் வந்து நம்ம வீட்டு குழந்தைங்களோட சாக்ஸு, அதுக்கப்புறம் பெல்ட், ஐடி கார்டு இதெல்லாம் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துணிகள் காய போடுறதுக்கு நம்ம இந்த ஐடியா யூஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் 4. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்தா அந்த பிளாஸ்டிக் கைப்பிடி எடுத்துக்கலாம். இப்போ இதை சுற்றி வந்து நம்ம கலர் டேப் போட்டு ஒட்டிக்கலாங்க. நான் வந்து எல்லோ கலர் டேப் போட்டு ஃபுல்லாக ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு பக்கமும் ஒரு நூலோ கயிறோ போட்டு இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவல் ஹோல்டராக தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம சுவரில் மாட்டி விட்டுட்டு இதை டவல்லாம் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சன் சிங்க் பக்கத்துலேயோ அப்படி இல்லைனா பாத்ரூம் கிட்டேயோ நம்ம இந்த மாதிரி வந்து மாட்டி வைக்கும் போது டவல்லாம் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்கும். இது ஒரு ஐடியாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஐடியா பார்த்தீங்கன்னா இந்த கைப்பிடியிலே வந்து பின்னாடி வந்து ரெண்டு பக்கமும் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு சுவரில் வந்து நம்ம ஒட்டி வச்சிடலாங்க. இதில் வந்து சென்டரில் நம்ம ஃப்ளவர்லாம் வந்து சொருகி வச்சுக்கலாம். ஃப்ளவர் வாஷ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். நான் வந்து ஃப்ளவர் வாஷ் மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டை அழகுபடுத்துறதுக்கு நம்ம ஆன்லைனில் காசு கொடுத்துலாம் எந்த ஒரு பொருளையுமே வாங்க வேண்டாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்ட்டான பொருளை வச்சு நம்ம வீட்டை ரொம்பவே அழகுபடுத்திக்கலாம். இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து லாஸ்ட்டாக நம்ம அந்த தொடப்பம் கவரை வச்சு தாங்க ரீயூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த தொடப்பம் கவரை வந்து மாதிரி விரித்து விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வந்து ஏர்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டுட்டு நான் எப்படி வந்து மடக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க.
ஃபோல்டு பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் இதை வந்து சுற்றி வந்து நம்ம ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ண போகிறோங்க. இப்போ நான் பின் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து 3 பக்கத்துலேயும் நம்ம பின் பண்ணிக்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணிவிட்டு பின் பண்ணால் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இந்த கவர் பார்த்திங்கன்னா நல்ல திக்கான கவராக இருக்குங்க, நல்லாவே வெயிட்டும் தாங்கும். இப்போ இதை வந்து நம்ம இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது கலர் பேப்பர் போட்டு டெக்கரேஷன் பண்ணி யூஸ் பண்ணுறனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இதை அப்படியே தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு மேலே வந்து ஹோல் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம ஆணியில் மாட்டி விட்டுட்டு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற இபி கார்டு, அதுக்கப்புறம் கேஸ் புக்கு, அதுக்கப்புறம் முக்கியமான விசிட்டிங் கார்டெலாம் வச்சுருப்போம் பாருங்கள், அதெல்லாம் நம்ம இதில் வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நல்லாவே வெயிட் தாங்கும், பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்குங்க. இதில் முக்கியமான சின்ன சின்ன டைரி, அதுக்கப்புறம் விசிட்டிங் கார்டு, அதுக்கப்புறம் பேனா, இதெல்லாம் கூட நம்ம இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்குங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய தொடப்பம் கவர் கூட நமக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.